Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பணப்பெட்டி வந்துருச்சுங்க. நேத்துக்கான எபிசோட் ஃபுல்லாவே பணப்பெட்டி எப்போ வரப்போகுது, பணப்பெட்டியை யார் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே தனித்தனியா உட்கார்ந்து குரூப் குரூப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள பெட்டியும் வந்துருது. ஆரம்ப தொகையா 1 லட்சம் ரூபாய் இருக்கு. அந்த நேரம் தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 1 லட்சம் ரூபாய் கூட கூட ஒரு சைபர் வந்துருச்சுன்னா நான் பெட்டி எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரம் சூனியக்காரியை காட்டுறாங்க. மாயா வந்து ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே நமக்கு டைட்டில் கிடைக்காது, நம்மளதான் வெளியே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே கிளியரா தெரியும். அவளுகளை பொறுத்தளவுல என்னதான் அடி வாங்கினாலும் வலிக்குது அப்படிங்கறத காட்டிக்கிட மாட்டாளுங்க. நம்ம பேர் கெட்டு போச்சு அப்படிங்கறது அவளுக்கு தெரியும். அதனால கிடைக்கிறது லாபம் அப்படிங்கிற மாதிரி இது ரெண்டும் தான் பணப்பெட்டிக்கு சண்டை போட்டுக்கிடும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இந்த வாரம் கூட மாயா தான் வெளியே போயிருக்கணும். மாயாவை எதுக்காக உள்ள வச்சிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா இவ்வளவு நாள் எங்க சீசன் ஓடணும் அப்படிங்கறதுக்காக உன்னோட உண்மையான முகத்தை காட்டி Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா ஒரு கேம் விளையாண்டுருக்க, அதுக்கு பரிசு தொகையா கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு வெளியே போமா அப்படிங்கறதுக்காக தான் உள்ளே வச்சிருக்காங்க. அந்த வகையில இவ்வளவு நாள் சண்டை போடாம ஒன்னா இருந்து மத்தவங்களை அசிங்கப்படுத்தின கேவலப்படுத்தின மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பணப்பெட்டியினால சண்டை மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமாங்க, இந்த பணப்பெட்டி வரும்போதே பூர்ணிமாவோட மூஞ்ச பாத்தீங்கன்னா எப்படியாவது எடுத்துடணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்த மாதிரி இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவோட வன்மம் குறையவே இல்ல. ஸ்மால் பாஸ் வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு வெளியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் வர்மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல விஜய் வர்மாட்டையா சொல்லுவாங்க, தினேஷுக்கு கேட்கணும் அப்படிங்கறதுக்காக அங்க இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசன்ல எல்லாம் யாருமே பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போக மாட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. ஆனா பணப்பெட்டியில தொகை வந்து இன்னைக்கு ராத்திரி வரைக்குமே 5 லட்சம் ரூபாய் வரதான் வருது. இந்த சீசனை பொறுத்தளவுல கிரியேட்டிவ் டீம் என்ன பண்றானுங்க அப்படிங்கறதே தெரியல. கொடுக்கப்படுற டாஸ்கா இருக்கட்டும், அலங்காரமா இருக்கட்டும், டாஸ்க்குக்கான பொருட்களா இருக்கட்டும், எல்லாமே ஒஸ்ட் தான். காசு கொடுத்து எதையும் பண்ண மாட்டானுங்க போல. அவனுக்கு செட்ல கிடக்கிறத தான் கொண்டு வைக்கிற மாதிரி இருக்குது. பணப்பெட்டி கூட எல்லா சீசன்லயும் எவ்வளவு அழகா இருக்கும். இந்த சீசன்ல அந்த பணப்பெட்டியில ஒட்டுறதுக்கான அந்த கல்லு கூட இல்ல போல. அந்த அளவு மோசமா தான் இந்த Bigg Boss நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த பணப்பெட்டியை என்ன பொறுத்தளவுல மணி எடுத்தார் அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அவரை பொறுத்தளவுல நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன், ஏழ்மையான இடத்துல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணல. ஆனா உண்மையை பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கிற போட்டியாளர்கள்ல கணக்கு பண்ணும்போது பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிறது மணிதான். அந்த வகையில இந்த பெட்டியை மணி எடுத்துட்டு வெளியே போனா அது ஒரு நல்ல முடிவா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பெட்டிக்காக யார் யார் கூட சண்டை போட போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.